இப்போ நம்ம இருக்கிறது மாதாவரங்க. மாதாவரமே தான். இந்த பக்கம் போனால் கொடுங்கையூர், இங்கிட்டு போனால் மணலி. madhavaram பொட்டானிக்கல் கார்டன் பக்கத்தில் இருக்குது. 30க்கு 58, 1710 ஸ்கொயர் ஃபீட்டு. Padmagiri Nagar ஃபேமஸானதுங்க. ஒரு பெரிய ஏரியா இது. இப்போ நம்ம இருக்கிறது மாதாவரங்க. மாதாவரமே தான். ஸோ இப்படி போனால் திருவொற்றியூர், இந்த பக்கம் போனால் கொடுங்கையூர், இங்கிட்டு போனால் மணலி, இந்த பக்கம் போனாக்கா botanical garden, Madhavaram botanical garden ரொம்ப பக்கத்தில். அதை தாண்டி மூலக்கடைலாம் போயிடலாம். நல்ல அழகான ரிச்சான லொக்கேஷன். அப்ரூவோட 30 அடி ரோடு. சரிங்களா? 30க்கு 58, 1710 ஸ்கொயர் ஃபீட்டு. சரிங்களா? ட்ரோனில் பார்த்துருங்க. நல்ல லொக்கேஷனு இதெல்லாம் சொல்கிறேன் நான். இது நிச்சயமாக இந்த இடம் வந்து ஒரு ரிச்சான பிரீமியமாக வீடு கட்டுறவங்களுக்கு பிடிக்கும். ட்ரோனில் பார்த்துட்டு வாங்க. ஸோ ப்ராப்பர்ட்டி பார்த்துருப்பீங்க. லொக்கேஷன்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது. madhavaram பொட்டானிக்கல் கார்டன் பக்கத்தில் இருக்குது. அதனால தண்ணீர் நல்லாயிருக்கும், குளு குளுன்னு இருக்கும். வெயில் காலத்தில் நல்லா இருக்கும், ரொம்ப வெக்க இல்லாமல். அதுதான் இந்த ஏரியாவில் ஃபேமஸ். madhavaram தான். Padmagiri Nagar ஃபேமஸானதுங்க. ஒரு பெரிய ஏரியா இது. சரிங்களா? அதில் நம்ம 1710 ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு நல்ல லொக்கேஷனில் சிஎம்டி அப்ரூவ்டு. விலை வந்து 7000 ரூபாங்க. 7500 ரூபா விற்றுட்டு இருக்கிறாங்க. நம்ம சேனலில் 7000 ரூபாய்க்கு கொண்டு வந்துருக்கிறோம். டைரெக்டாக ஓனர் சிட்டி கொடுத்து இன்னும் நெகோசியேஷன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். உடனே இம்மிடியட் பையர் கால் பண்ணுங்கள். 1 கோடிக்கு மேலே வருது மொத்தமாக வாங்கும் போது. தேவை இருக்கும் போது கால் பண்ணுங்க. நிறைய இந்த ஏரியாவில் கொடுக்குறோம். இதில் ஒன்று வீடு இருக்குது, அதோட லிங்க்கு தரேன் நான். அங்கே அடுத்த ப்ராப்பர்ட்டியில் சந்திப்போம். நன்றி.